கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் சங்கீதம் 25ஆம் வசனத்தை பாருங்கள். தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் இருக்கிறார்கள். எகிப்து தேசத்தின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தினான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை வேதத்தை வாசித்தவர்களுக்கும் பிரசங்கங்களை கேட்கிறவர்களுக்கும் என்ன தோன்றும் என்று சொன்னால், பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை பகைத்தான், தம்முடையதல்லாத ஜனங்களை தம்முடைய தேசத்தில் குடியிருக்கிறதை அவன் விரும்பாமல் போனான். ஆகவே பார்வோன் தன்னுடைய அதிகாரத்தினால் இஸ்ரவேல் ஜனங்களை பகைத்து அவர்களை அடித்து அவர்களை ஒடுக்கி அவர்களை வஞ்சனையாய் நடத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பார்வோன் மீது நமக்கு ஒரு கோபமும் எரிச்சலும் வரும். உண்மைதான், நியாயம்தான். ஆனால் பார்வோன் தேவ ஜனங்களை பகைக்கவும் அவர்களை அடிக்கவும் ஒடுக்கவும் காரணமாய் இருந்தது யார் என்று சொன்னால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். கவனிங்க, தேவன் ஆபிரகாமுக்கு கானானை வாக்குத்தத்தமாக கொடுத்தார். கானான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொந்த பூமியாய் இருந்தது. கானானை சுதந்திரித்து கானான் தேசத்தில் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டம். ஆனால் யோசேப்பின் காலத்தில் யோசேப்பை கனப்படுத்துவதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக தேவன் கானான் தேசத்திலிருந்த யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு கொண்டு போய் அங்கே வைத்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். இப்பொழுது யோசேப்பினுடைய காலம் முடிந்த பிறகு அந்த பட்டணத்தில் இருக்கிற தம்முடைய ஜனங்களை அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி விரும்பினால், இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயமானது அந்த தேசத்தின் செழுமையினால் திருப்தி அடைந்திருந்தது. இந்த தேசமே நல்லா தானே இருக்கு, இங்கே நமக்கு ஆடு மாடுகள் நல்லா மேய்கிறதுக்கு தண்ணீர் வசதி, புல்வெளிகள் எல்லாம் இருக்குதே, ஏன் இதை விட்டுட்டு இன்னொரு தேசத்துல போய் இருக்கணும்? அந்த தேசம் எதுக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்? அந்த தேசத்துல கொண்டு நம்மை வைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இந்த தேசத்திலே வைத்து நம்மை ஆசீர்வதித்தானே. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் இப்படி பல கேள்வி கேட்கும். இன்னைக்கு நம்மளே பல கேள்விகளை கேட்போம்ல, எப்பா ஆண்டவருக்கு நீ இந்த பட்டணத்துல இருக்கிறது சித்தம் இல்லை, நீ திருநெல்வேலிக்கு போனா ஏன் திருநெல்வேலிக்கு போனாதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? இந்த விதாண்டவாதம் பண்ணுகிற புத்தி தேவ ஜனங்களுக்குள்ள நிறைய உண்டு.
கர்த்தர் சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் சொப்பனத்துல தரிசனத்துல பேசி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்ப எப்போ கேட்பாங்க? ஒரு உபத்திரவம் வரும் பொழுது ஆண்டவரேன்னு அவரை நோக்கி பார்ப்பாங்க. அப்போ ஆண்டவர் சரி உனக்கு இந்த இடம் வேண்டாம், நீ அடுத்த இடத்துக்கு போனா சட்டி பொட்டியை கிளப்பிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம். இதே லாஜிக் தான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் உள்ள கோசேன் தேசத்துல திருப்தியா வாழ்ந்துட்டு இருக்கான், எந்த கவலையும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவனை இடம் மாறி போய் நீ கானான் தேசத்துக்கு போனா கானான் தேசம் எப்படி இருக்குங்கிறதே இவன் மறந்துருப்பான். கானான் தேசம்தான் கர்த்தர் தம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு சுதந்திரமாய் கொடுத்ததுங்கிறது தெரிந்திருந்தாலும் இப்போ அங்க போக வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புவான். அப்போ கவனிங்க, பார்வோனுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்துறார். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பகைக்கிறான், துன்பப்படுத்துகிறான். இப்போ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவர் சொல்றார், வாங்கப்பா நான் உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் வச்சிருக்கிறேன். பாருங்க, இப்பொழுது தேவ ஜனங்கள் என்ன பண்றாங்க? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போகிறார்கள். அதே போலதான் பிரியமானவர்களே, இன்றைக்கு பூமிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளை வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மை நம்ம வேலை பார்க்குற இடத்துல பகைக்கிறானா? நம்ம குடியிருக்கிற இடத்துல சிலர் பகைக்கிறானா? இல்லை காரணம் இல்லாமல் சிலர் நமக்கு சத்துருக்களா எழும்புகிறார்களா? தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து விசாரிக்கணும். இன்னைக்கு தேவ ஜனங்களுக்குள்ள ஜெபிக்கிற பழக்கம் இருக்கு, ஆனா விசாரிக்கிற பழக்கம் இல்லை. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? இந்த சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், ஆனா அந்த சபையின் போதகர் என்கிட்ட அன்பு செலுத்தலை. அந்த சபையின் போதகர் அடிக்கடி பிரசங்கத்துல என்னை குத்தி குத்தி பேசுறாங்க. நான் என்ன செய்யணும்? நான் மனம் திரும்பணுமா? மனம் திரும்புறேன். இல்லை, நான் மனம் திரும்பி உண்மையா இருந்தும் அவங்க என்ன பகைக்கிறாங்க, நான் என்ன செய்யணும்? தேவனிடத்துல விசாரிக்கணும். அடுத்தது, ஆண்டவரே நான் இந்த இடம் சொந்தமா வாங்கி இங்கே வீடு கட்டி குடியிருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரன் பகைக்கிறான், எதிர் வீட்டுக்காரன் பகைக்கிறான், என்ன செய்யணும்? தேவ சமூகத்துல விசாரிக்கணும். உடனே பிரியமானவர்களை, எல்லா இடத்துலையும் பகை வந்துட்டுன்னு சட்டிப்பட்டியை கிளப்பிட்டு போயிடக்கூடாது. கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை குறித்த என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை நமக்கு சொல்லி தருவார். அதன்படி நடப்பதற்காக தான் சில எதிர்ப்புகளை, சில பிரச்சனைகளை நம்மை சுற்றி தேவன் உருவாக்குகிறார். அதை புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா தேவ சித்தம் அறியாமையே நம்ம வாழக்கூடாது. தேவ சித்தத்தை அறிந்து வாழ்வது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும், நம்மை விருத்தி அடைய பண்ணும். சிலரை பார்த்துருக்கீங்களா? ஒரு வேலை பார்ப்பாங்க, போதும் ஏன்னு உட்காந்துருவாங்க. அது கணவன் மனைவியா இருக்கிற அவங்களுக்கு போதுமானதா இருக்கும். அவங்களுக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கும், போதுமானதா இருக்கும். அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகிற காலத்துல அவங்களுக்கு அது போதுமானதா இருக்காது. அப்ப தேவன் எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பதற்கும் விருத்தி அடைய பண்ணுவதற்கும் வல்லவராக இருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் விருத்தி அடையணும். விருத்தி இல்லாததே ஆசீர்வாதம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளணும். அப்போ உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும் பொழுது தேவ சமூகத்துல விசாரித்து பாருங்க, அவர் உங்களை அழகா நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அந்த வார்த்தை அவர்களை ஆசீர்வதிக்கட்டும், அவர்கள் மனக்கண்களை திறக்கட்டும், அவர்கள் நடக்க வேண்டிய பாதையில் அவர்களை நடத்தும், அவர்களை நிலைநிறுத்த வேண்டிய இடத்துல நிலைநிறுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நீர் குறித்திருக்கிற திட்டத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து பழுகவும் பெருகவும் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.